ஏய்,
என்னப்பா?
அந்த பக்கம் போகாத.
ஏன்
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடக்குறாங்க, சிக்கலாயிரும்.
அண்ணன் தம்பி சண்டை போடுறாங்களா? ஏய் ஐயோ, போய் விளைக்கிற விட்டு போறவனையும் கெடுத்துக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் மனுஷனா? போயா.
வேணா, சொல்றத கேளு.
டேய் டேய், நாங்கெல்லாம் மருதக்காரங்கடா. எங்கிட்ட ஈரம் இருக்கு, வீரம் இருக்கு. எங்க கண்ணு முன்னால நடக்கிற அக்கிரமத்தை தடுக்காம இருக்க மாட்டோம். தெரிஞ்சுக்க முதல்ல மடப்பயல.
ம்ஹும்.
டேய், விட்ட மாட்டேன்டா. எனக்கு பின்னால பிறந்தவன் உனக்கே இவ்வளவு திமிரா?
வேணாப்பா, டேய் டேய், ஒரு தாய் பால் குடிச்சவங்க ஒற்றுமையா இருக்கணும்ப்பா. அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போடக்கூடாது. சொன்னா கேளுங்க ராசா. வேணாம்யா, வேணாம்யா, வேணாப்பா, வேணாம்மா, வேணாப்பா.
நல்ல வேளை மூணு மணி நேரமா சண்டை போடுறான், ஒருத்தி கூட வந்து விளக்கல. நீங்களாச்சும் வந்து விளக்குனீங்களே.
சரி அதை விடுங்கயா, எதுக்கியா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க?
அந்த கதை கேளுங்கண்ணே. நான் வீட்டுக்கு மூத்தவன், இவன் இளையவன்.
சரி.
எங்க ஆத்தா ஒரு கோழி அடிச்சு குழம்பு வச்சா, அந்த கோழி தலைய யார் திங்கணும்? நான் வீட்டுக்கு தலை புள்ள, நான் தானே திங்கணும். இவன் எனக்கு முன்னாடியே அந்த தலையை எடுத்து தின்னுட்டான்.
அடப்பாவி.
நான் சும்மா இருப்பனா? தின்ன வாயில விட்டா குத்து.
இப்படி ரத்தம் வர்ற மாதிரி அடிச்சா நான் சும்மா விட்டுருவேன்? எட்டு மிதிச்சு
ஏய், நீ நெஞ்சில மிதிச்சா நான் சும்மா இருப்பனா? புடிச்சா முறுக்கு நச்சுன்னு விட்டா ஒரு
அவன் அங்க அடிச்சதை நான் விட்டேன் காலு. ஐயோ, என்னன்னா சும்மா செஞ்சு காட்டுனதுக்கு வாயில இருந்து ரத்தமா வருது. போங்கண்ணே, உங்க உடம்பு பிஞ்சு உடம்புண்ணே. எனக்கு வேணாம்.
சொல்ற தம்பி.
இல்லவே நம்ம ரெண்டு பேரும் சண்டையா போடக்கூடாது.
ஆ ஆ ஆ
வீட்டுக்கு போய் ரெண்டு கோழி வாங்கி நம்ம இஷ்டப்பட்டா சாப்பிடலாம். நல்ல வேலை மனசுல இருந்தெல்லாம் அண்ணன் கொட்டிட்டோம்.
அப்பா ஆ ஆ.
வா வீட்டுக்கு போலாம் வா.
நாட்டுல எவன் வெட்டிக்கிட்டு செத்தாலும் விளக்காம ஏன் போறாங்கன்னு எனக்கு இன்னைக்கு தாண்டா தெரியுது. அங்கேயே ஒருத்தன் சொன்னான், கேட்டமா எனக்கு இது வேணும் இன்னும் வேணும். ரத்தம் நிக்க மாட்டேங்குதே.
ஏய், இப்படி வா.
என்னப்பா மருதக்காரனா?
நாங்களும் மருதக்காரங்க தாண்டி. ஏற்கனவே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாண்டி உட்காந்துருக்கோம்.
அட படுபாவி பயல, முதல்லயே சொல்லியிருந்தா இப்படியே போயிருப்பலடா நானு.
அது எப்படி நம்ம ஊருக்காரன் ஏவன் சொல் பேச்சு கேக்குறீங்க? அதான் பட்டு திருந்துருன்னு விட்டுட்டேன்.
டேய், நம்மளை கெடுக்கிறதுக்கு வெளியூர்காரன் வேணாண்டா, உள்ளூர்காரனே போதும். சரி, அடிபட்டா ஆஸ்பத்திரிக்கு போவா.
அங்கிட்டு தான் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அடிச்சிட்டு கிடக்குறாங்களே.
அக்கா தங்கச்சியா போதும்.